Dubai Bahrain அரசால் கைது செய்யப்பட்ட இருபத்தி எட்டு மீனவர்கள் தாயகம் திரும்பிய நிலையில் அவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டிய அனைத்து அமைப்புகளுக்கும் அன்னை தமிழ் மன்றம் நன்றியை தெரிவித்துள்ளது. தமிழகத்தின் திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த இருபத்தி எட்டு மீனவர்கள் கடல் எல்லை தாண்டியதாக பக்ரைன் அரசு கைது செய்த நிலையில் அவர்களுக்கு ஆறு மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்திய அரசு, தமிழக அரசு மற்றும் இந்திய தூதரகத்தின் முயற்சியால் தண்டனை காலம் மூன்று மாதமாக குறைக்கப்பட்டது. சிறையில் இருந்த நாட்களில் அன்னை தமிழ் மன்றம் உதவிகளை வழங்கி குடும்பங்களுக்கு தகவல்களை உடனுக்குடன் வழங்கியது. கடந்த மாதம் அன்னை தமிழ் மன்றம் தலைவரான செந்தில் ஜி கே அவர்கள் மீனவர்கள் ஊரான இடிந்தகரைக்கு சென்று குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார். தற்போது இருபத்தி எட்டு மீனவர்கள் தாயகம் திரும்பிய நிலையில் அவர்களுக்கு உதவி செய்த அனைத்து அமைப்புகளுக்கும் அன்னை தமிழ் மன்றம் நன்றியை தெரிவித்துள்ளது.